வணக்கம். வெங்காயத்தை பற்களுக்கு அடியில் வைப்பதால் உடல் பெறும் நன்மைகள். வெங்காயத்தை பற்களுக்கு அடியில் வைப்பதால் நாம் பெறும் ஆரோக்கிய நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். வெங்காயம் ஒரு சிறந்த உணவுப் பொருள். நாம் அன்றாடம் நமது உணவில் கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டிய உணவுப் பொருள் வெங்காயம். இதிலிருந்து நமது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி மிகுதியாக கிடைக்கிறது. மேலும் இது உடலில் இருக்கும் நச்சுக்கிருமிகளை அழிக்க வெது வெகுவாக உதவுகிறது. எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகள் கொண்டுள்ள வெங்காயத்தை பற்களின் அடியில் வைத்துக் கொள்வதால் நாம் பெறும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். பல்வலி போக்கும். தாங்காத பல்வலியால் அவதிப்படுகிறீர்களா? அப்போது உங்களுக்கு இது சிறந்த தீர்வளிக்கும். ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸாக அறுத்து அதை பற்களுக்கு கீழே வைப்பதால் பல்வலி குறையும். ஆரம்பம். உங்களுக்கு பல்வலி ஆரம்பத்தில்தான் இருக்கிறது என்றால் அப்போதே அந்த பல்வலி அதிகரிக்காமல் செய்ய, பல்வலியை போக்க வெங்காயத்தை மென்று வந்தால் போதுமானது. அல்லது வெங்காயத்தை ஸ்லைஸாக அறுத்து அதை பற்களுக்கு அடியில் ஒரு சில நிமிடங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். வெங்காயத்தின் ஜூஸ் மெல்ல மெல்ல இறங்கி பல்வலியிலிருந்து குணமடைய செய்யும். கிராம்பு எண்ணெய். இந்த வெங்காய சிகிச்சைக்கு அடுத்து கிராம்பு எண்ணெயை கூட பல்வலி போக்க பயன்படுத்தலாம். பஞ்சை இரண்டு முதல் மூன்று சொட்டு கிராம்பு எண்ணெயில் நனைத்து பல்வலி இருக்கும் இடத்தில் தேய்த்து கொடுத்தால் போதும், நல்ல நிவாரணம் பெறலாம். பல்வலி ஏற்படாமல் இருக்க பற்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக உணவு துகள்கள் பற்களின் இடுக்குகளில் சிக்கி சுத்தம் செய்ய அதாவது சுத்தம் செய்யாவிட்டால் அது கிருமிகளை அதிகரிக்க செய்து பல்வலி உண்டாக காரணியாக அமையும். எனவே பற்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வெங்காயத்தைப் போலவே வெள்ளரிக்காய் ஸ்லைஸ் அறுத்து அதை பற்களுக்கு அடியில் வைத்தாலும் பல்வலி குறையும். இஞ்சி. பல்வலி மிகுதியாக இருந்தால் இஞ்சியை சிறு துண்டாக அறுத்து அதை பல்வலி இருக்கும் இடத்தில் வைத்து மென்று வந்தால் வலி குறையும். டீ பேக். சூடான டீ பேக்கை பல்வலி இருக்கும் இடத்தில் நேரடியாக வைத்து ஒத்தடம் போல் கொடுத்தால் பல் வீக்கத்தை குறைக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.